Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டே இருந்த post office gds results வந்து கேட்டுன்னு இருந்தீங்க. எப்படி வந்து எங்களுக்கு தெரியும் Gds results வந்தால் நாங்கள் எப்படி செக் பண்ணுறது, எப்படி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனை வந்து போய் அட்டன் பண்ணுறது அப்படின்ட்டு அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, போஸ்ட் ஆஃபீஸ் gds ரிசல்ட்ஸை பொறுத்தவரையில் இப்படி தான் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதாவது ஃபஸ்ட்டு உங்களோட டிவிஷனோட பேர் வந்து போட்டிருப்பாங்க. அடுத்து உங்களோட ஆஃபீஸ் வந்து எங்கே இருக்க போகுது, உங்களோட போஸ்டிங் நேம் என்ன, ஏபிபிஎம்மா, பிபிஎம்மா, டாக் சேவக்கா அது. அப்புறம் உங்களோட கம்யூனிட்டி, நீங்கள் வந்து யூஆரில் செலக்ட் ஆகிருக்கீங்களா, இடபிள்யூஎஸில் செலக்ட் ஆகிருக்கீங்களா, ஓபிசிலையா, எஸ்சிலையா, எஸ்டிலையா, பிடபிள்யூடி கேட்டகரிலையா, அந்த மாதிரி அதனோட டீட்டெயில்ஸு. அடுத்து முக்கியமானது உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர். அதுக்கு அடுத்து என்ன பர்சன்டேஜில் வந்து நீங்கள் செலக்ட் ஆகிருக்கீங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எந்த டிவிஷனில் நீங்கள் வந்து இந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு இவ்வளோ டீட்டெயில்ஸும் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இது வந்து இன்னொரு விஷயம் எல்லாருமே வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இது வந்து போன மே 2023 ரிலீஸ் பண்ணது. தமிழ்நாடு சர்க்கிள் லிஸ்ட்டு 5 அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது இதற்கு முன்னாடி 4 லிஸ்ட்டு ரிலீஸ் பண்ணாங்க. ரிலீஸ் பண்ண போக அதுலேயும் செலக்ட் ஆகாமல், அதாவது இப்போது என்னென்னா, இப்போ நான் எனக்கு வந்து ஒரு எந்த வந்து ஒரு 98%ன்னு வச்சுக்கோங்க. நான் ஒரு இதில் வந்து செலக்ட் ஆகிடுறேன். என்னை வந்து ஒரு வாரம் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு டேட்டுக்கு கூப்பிட்றாங்க. ஆனால் நான் போகல, அதை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு அடுத்து இருக்கிற 97%ஓ இல்லை 96, 95 எனக்கு அடுத்து பின்னாடி யார் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து போகும். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து செலக்ட் ஆகாமல் ஒரு ஒரு லிஸ்ட்லேயும் மிஸ் ஆகி இருக்கிறவங்களுக்கு அடுத்தடுத்து ஆப்பர்ச்சுனிட்டி வந்து போகும். இந்த மாதிரி தான் வந்து கம்மியாக மார்க் இருக்கிறவங்களுக்கும் வந்து இந்த ஜாப் வந்து கிடைக்குது. ஓகேங்களா? புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஃபஸ்ட்டு மார்க் எடுத்தவங்களுக்கு கிடைக்கும். அப்போது சப்போஸ் அவங்க வேணாம் சொல்லிட்டாங்க, இல்லை அவங்க மிஸ் பண்ணிட்டாங்கன்னா அடுத்தவங்களுக்கு வந்து போகும். இந்த மாதிரி பாருங்கள், எக்ஸாம்பிளுக்கு இது ஒன்று காட்டுறேன். போன வருஷம் வந்து 7 லிஸ்ட்டு மொத்தம் ரிலீஸ் ஆச்சு. எல்லா லிஸ்ட்டுமே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ்ன்ற ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பார்க்கலாம். அதாவது நம்ம சேனலில் போயிட்டு ப்ளேலிஸ்ட்டில் போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்ற ஒரு வீடியோ செக்ஷன்ஸில் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருப்பேன். ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸோட சேல்ரி ஸ்லிப்பை வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணியிருப்பேன். அப்புறம் வந்து நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸில் ப்ரிஃபரன்ஸ் எல்லாம் எப்படி சூஸ் பண்ணுறதுன்ட்டு 2 நாள் முன்னாடி தான் வந்து வீடியோ போட்டேன். நீங்கள் வந்து எப்படி சூஸ் பண்ணால் உங்களுக்கு தேவையான பிளேசஸ் வந்து கிடைக்கும், அப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி அப்ளை பண்ணுறது, அப்புறம் உங்கள் ஊரில் இருக்கிற வேகன்சியை வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் செப்பரேட்டாக வந்து வீடியோ போட்டிருக்கேன். மறக்காமல் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? இந்த போஸ்ட் ஆஃபீஸ் ப்ளேலிஸ்ட்டோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேவா? அது மாதிரி இன்னும் பழைய டைப் இன்னும் யாராச்சும் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த லாஸ்ட்டில் இருக்க பாருங்கள் ஃபோட்டோ வச்சு இந்த மாதிரி தான் வந்து கேட்குறாங்க டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போது. அதனால் வந்து இப்போவே வந்து நீங்கள் மாற்றி வச்சுக்கோங்க. அதே மாதிரி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ டேட் இல்லாமல் இப்போ நோட்டிஃபிகேஷன் அப்ளை பண்ணுறோம் இல்லையா, ஜாபுக்கு, அப்போ வந்து கரண்ட்டில் டேட் இருக்கணும் அப்படின்ற மாதிரியும் வந்து கேட்குறாங்க. அதனால் வந்து இப்போவே வந்து மாற்றி வச்சுக்கோங்க. யாருக்காச்சும் வந்து மாற்றணுன்னா சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி பிசி எம்பிசி எல்லாம் ஓபிசின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஓபிசி கேட்டகரி யாராச்சும் இல்லை சர்டிஃபிகேட் வச்சுன்னு இல்லைன்னா சொல்லுங்கள், அதையுமே வந்து நான் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகே, போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸ் இன்னுமே அப்ளை பண்ணாமல் இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓகே, இது போன வருஷத்துக்கு நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன் இல்லையா. அதே மாதிரி இதில் இருக்கிற ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதில் இருக்கிற கேண்டிடேட்ஸ் எல்லாமே வந்து ஒரு டேட் கொடுத்துட்டாங்க, ஒரு வாரம் வந்து டேட் கொடுத்துட்டாங்க. அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு அந்த ஹெட் ஆஃபீஸ் சொல்லியிருக்காங்களோ, அதாவது இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா, அங்கே போயிட்டு நீங்கள் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரிஜினல் அண்டு 2 செட்டு ஜெராக்ஸ் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதில் செல்ஃப் அட்டஸ்டட் போட்டு அதையும் வந்து எடுத்துகிட்டு போகணும் நீங்கள் அப்படின்றதையும் வந்து இதில் தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கிடச்சிருக்கும். ஓகேங்களா, போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸ் வந்து ரிசல்ட்ஸ் எப்படி ரிலீஸ் பண்ணுறாங்க, எப்படி செக் பண்ணுறது அப்படின்ட்டு. இது வந்து அஃபிஷியல் வெப்சைட், போஸ்ட் ஆஃபீஸோட அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து செக் பண்ணுவாங்க. நானும் வந்து ரிசல்ட்ஸ் வந்தவுடனே வீடியோ போடுவேன், வாட்ஸ்அப் குரூப்பில் டெலிகிராம் குரூப்லேயும் அப்டேட் பண்ணுவேன். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் குரூப்லேயோ இல்லை டெலிகிராம் குரூப்லேயோ ஒன்றுத்தில் ஜாயின் பண்ணிங்கன்னா நான் எல்லாத்துலேயுமே வந்து அப்டேட் பண்ணுவேன். ஓகேங்களா, அது மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் உங்களோட ரிசல்ட்ஸை. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, மெசேஜ் அல்லது மெயில் கூட வரும். நான் நம்ம சேனல் ஆல்ரெடி இந்த வீடியோ வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். ஓகேவா, அதை தான் நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு மெசேஜ் வந்து வரும் செலக்ட் ஆனவங்களுக்கு. அதாவது இந்த மாதிரி நீங்கள் ஜிடிஎஸ்க்கு வந்து செலக்ட் ஆகிருக்கீங்க, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து பண்ணிக்கோங்க, எந்த டிவிஷன்னு அவங்களே வந்து சொல்லிவிடுவாங்க. அதே மாதிரி டேட்டுமே வந்து சொல்லிவிடுவாங்க. ஓகேங்களா, இந்த மாதிரி வந்துச்சுன்னா நீங்கள் வந்து தாராளமாக போயிட்டு நீங்கள் நேரில் போய் அட்டன் பண்ணலாம். ஓகேவா, இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு சில பேருக்கு மெசேஜ் வராது இல்லையா, அதனால் வந்து சப்போஸ் ஏதோ ஒரு காரணத்தினால மெசேஜ் வரலன்னா நீங்கள் அந்த பிடிஎஃபை முதல்ல செக் பண்ணி பார்க்கணும். ஓகேவா, அதில் உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கா அப்படின்றத தயவு செஞ்சு செக் பண்ணி பார்க்கணும். சப்போஸ் ஒரு சில இஷ்யூனால் மெசேஜ் வராதுக்கும் வாய்ப்பு இருக்குது இல்லையா, அதனால் வந்து நீங்கள் பிடிஎஃபை கம்பல்சரி வந்து செக் பண்ணி பார்க்கணும். ஓகேவா, இதை இந்த மாதிரி வந்து நான் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி தான் நான் வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா, இதே தான் நான் அப்டேட் பண்ணது தான் இது. பாருங்கள், 8 months ago போன வருஷம் 6th list வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி 250 மார்க் கிடைச்சவங்களுக்கும் வந்து வேலை கிடைச்சிருக்கு. வித் ப்ரூஃபோடு நான் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணியிருப்பேன். ஓகேங்களா, நீங்கள் அதையுமே கூட நீங்கள் தாராளமாக செக் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் என்னென்னலாம் கேட்பாங்க அப்படின்ட்டு. அதுக்குமே செப்பரேட் வீடியோ நான் போட்டிருந்தேன். அதனோட தம்ப்நெயில் தான் வந்து இது. அதில் என்னென்ன கேட்குறாங்கன்னா, பெரும்பாலும் இந்த original mark sheet, 10th mark sheet compulsory கேட்பாங்க, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் சப்போஸ் நீங்கள் மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அதனோட சர்டிஃபிகேட்டு, டிரான்ஸ்ஜெண்டராக இருந்தால் அதனோட சர்டிஃபிகேட்டு, அப்புறம் டேட் ஆஃப் பர்த்துக்கு ஒரு ப்ரூஃப் வந்து கேட்பாங்க. ஆதார் கார்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம், ஆதார் கார்டோ இல்லை ஓட்டர் ஐடி அந்த மாதிரி வந்து ஆப்ஷனல் கொடுப்பாங்க, அவங்களே சொல்லுவாங்க. அப்புறம் வந்து மெடிக்கல் சர்டிஃபிகேட். ஓகேவா, அது மெடிக்கல் சர்டிஃபிகேட் கூட நான் செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கேன்.
இது எல்லாமே வந்து ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் வந்து கேட்பாங்க. இதை தவிர்த்தும் நிறைய இருக்குது. அது அந்த வீடியோ சொல்லியிருப்பேன், அதில் ப்ரீஃபாக வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? இந்த பிடிஎஃப் தான் வந்து ரொம்பவே முக்கியமானது. இதுதான் அஃபிஷியல். அந்த அஃபிஷியல் போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸ் வெப்சைட்லேயே வந்து அப்டேட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? நீங்களே கூட டவுன்லோடு வந்து பண்ணி பார்த்துக்கலாம். நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, ரிசல்ட்ஸ் வெளியானோடனே அதை வச்சு வீடியோ போடுவேன். அதுக்கப்புறம் அந்த பிடிஎஃப்பும் வாட்ஸ்அப் டெலிகிராம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுவேன். டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க் கொடுப்பேன், அது மூலமாகவும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸோட அஃபிஷியல் வெப்சைட்லேயே போயிட்டு அதையும் டவுன்லோட் பண்ணி காமிப்பேன். ஓகேங்களா? அது ரொம்பவே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இன்னுமே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து 99 97ன்னு இருக்கேன்னு பார்க்காதீங்க. எல்லாருக்குமே வந்து வேலை கிடைக்கும். ஓகேங்களா? கம்பல்சரி வந்து ட்ரை பண்ணினே இருந்தால் வந்து கிடைக்கும். ஒரு வாட்டி மாதிரி ஒரு வாட்டி இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது ஒரு 2-3 வாட்டி அப்ளை பண்ணி பார்க்குறாங்க, அதுக்கப்புறம் விட்டுறாங்க இல்லையா? இந்த மாதிரியே நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணாமல் வந்து விடுறாங்க. நீங்கள் வந்து தொடர்ந்து ட்ரை பண்ணிகிட்டே இருந்தால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு 1 வீக் மட்டும்தான் வந்து டைம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? இதை நல்லா வந்து தெரிஞ்சுக்கோ. நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த வாட்டி ரிசல்ட்ஸ் வெளியாகிறப்ப கூட ஒரு வாரம் தான் வந்து அவங்களுக்கு டைம். இந்த மாதிரி டேட் வந்து அதிலே வந்து மென்ஷன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு தாங்க டேட்டு, இதுக்குள்ளே நீங்கள் வந்து இங்கேயே சொல்லியிருப்பாங்க டாக்குமெண்ட் வெரிஃபைடு வித் அப்படின்ட்டு. அந்த இடத்துல நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் போய் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு அப்ளை பண்ணி பிடிஎஃப் இருக்குது இல்லையா, அந்த பிடிஎஃப்பில் எது எடுத்து வைக்கிறீங்களோ இல்லையோ அதோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மட்டும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மறந்துட்டாலும் அது எடுக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த பிடிஎஃப்லேயே வந்து இந்த சர்ச் பாக்ஸ் இருக்குது இல்லையா, அது மூலமாக நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம் உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கா இல்லையா. நான் வந்து ரிசல்ட்ஸ் வந்த உடனே அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் வந்து மறக்காமல் நம்ம டெலிகிராம் குரூப்லேயும் வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஏதோ ஒன்றத்தில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் முக்கியமாக வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.